Hi friends, welcome to channel Kalam Dream Achievers. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தனித்தனியாக, அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 ப்ரிலிம்ஸுக்கும் குரூப் 2 அண்ட் குரூப் 4 பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு தனியாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எப்படின்னு பாருங்கள். தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள். தமிழுக்கு 6th to 10th வரையும் இருக்குது. இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து யூனிட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஜிகேக்கு பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டுருக்கு. ஜிகேக்கு பார்த்தீங்கன்னா TNUSRB SI and PC prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டுருக்கு. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே, தமிழ் பார்த்தீங்கன்னா தனியாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஓகே, இது பார்த்தீங்கன்னா 30 டேஸ் பிளானாக பார்த்தீங்கன்னா நம்ம போட போகிறோம். எப்படின்னா 30 டேஸில் பார்த்தீங்கன்னா 6th to 10th வரையும் இருக்க தமிழ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போட போகிறோம். எதுக்கு நான் தமிழ் 6th to 10th வரையும் படிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி மட்டும்தான், எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். 40% எடுத்தாவே போதும் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம 6th to 10th வரையும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா 6th to 10th வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா 6th to 8th வரையும் நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும். அல்லது பார்த்தீங்கன்னா 9th 10th ஏதாவது ஒரு 3 ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். 9th 10th படித்தா 6th to 8th படிக்க தேவையில்லை. எப்படின்னா 40% மார்க் இருந்தால் போதுன்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா இவ்வளோ படித்தா போதுன்றதுனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பேசிக்ஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும். தமிழை பொறுத்தளவுக்கு பேசிக்ஸ் தெரிஞ்சால் போதும். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா 6th to 10th வரையும் இருக்குது. எல்லா போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம், அவ்வளோதான். ஆனால் ஜிகே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெரிட்டில் கட் ஆஃப் மார்க்காக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண இருப்பாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் தெளிவாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, தமிழை பொறுத்தளவுக்கு 30 டேஸ் தான் பிளானு. அதோட ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் நம்ம கொடுப்போம். டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ அண்ட் பிசி ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.